உறவுகளே வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்துருவோம். இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா சிக்கன் பிரியாணியும் 65யும் செஞ்சுருக்கேன்.
ஏய், ஸ்கூலுக்கு போகலையா நீ?
இனிமே தான் விசில் வந்து எடுக்கணும். அந்த சாரு தூக்கமாக வருதா? எஞ்சிக்கோ, மேலே அடிச்சுக்கோ. ம்.
பிரியாணி சிக்கன் 65 வாங்க சாக்ஸ் போடலாம்.
சிக்கன் 65 2 ஓகே. சாக்ஸ் போட போகிறேன். சரி, இன்றைக்கி காலையில் ஏதோ தமிழ் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தியே, அந்த பாட்டு சொல்கிறியா?
எதுமா?
சரி, 2 நாளாக ஸ்கூலுக்கு போனியா, என்னதான் சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூலில்?
ஒரு பாடம் சொல்லி தந்தாங்க, டெஸ்ட்னு சொல்லிடுவேன்.
தமிழ்லையா இங்கிலீஷ்லையா?
தமிழ்.
தெரியுமா? படிச்சிட்டியா?
மனப்பாடமா படிச்சியா? சொல்லு பார்ப்போம்.
தமிழில் இனிமை கனியிடை ஏறிய சுவையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் தனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.
ம். நல்லா சொல்லிட்டானே, சூப்பர்ரா. சரி, தம்பி சொல்லியிருந்தது நல்லா சொல்லியிருந்தானா கமெண்டில் அவனுக்கு என்ன சொல்லணும்?
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இன்றைக்கி ப்ளூ கலர் யூனிஃபார்ம் போட்டிருக்கனால ப்ளூ ஹார்ட் கொடுங்க, சரிங்களா? ஓகே. ம், சரி சரி, சாப்பாடெலாம் எடுத்து வச்சுக்கோ,
மா போடு. ஆ, எடுத்து வச்சுக்கிறேம்மா.
எல்லாம் கட்டியாச்சு.
மதியானத்துக்கு பிரியாணி, இது கொய்யாக்கா ஸ்நாக்ஸ்,
இன்றைக்கும் கொய்யாக்கா ஸ்நாக்ஸு.
இது சிக்கன் 65.
ஏய், நோட் புக்கு இப்போ இதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாம், எல்லாமே எடுத்து வச்சிட்டியா?
செக் பண்ணிடலாம்.
புக்ஸு, நோட்டு,
டக்கு டக்குன்னு பார்த்துக்கோ.
1 2, இது 1 2 3 4 5.
நேற்று புக்கு, தமிழ் புக்கு நேற்று கொடுத்தாங்கன்னு சொன்னியே, அதுக்கு அட்டை போட்டேன் பாரு, அந்த சைடு தான் இருக்குது.
இதோ இங்கே தான் இருக்கு.
ஆ, கண்ணாடி எடுத்து வச்சிட்டியா?
பாக்ஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணியா?
அதெல்லாம் நான் எடுத்துட்டே போலியே.
நீ எல்லாமே எடுத்துட்டியா?
பாக்ஸ் தான் இருக்கு.
பாக்ஸ் உள்ளே எல்லாம் இருக்கான்னு பாரு.
இருக்குப்பா.
இருக்குப்பா.
நான் நேற்று வந்து எதப்பா எடுத்தேன். சரி, பார்க்கலாம். 1 2 3 4 5, அவ்வளோதான்.
எதுக்கோ பார்த்துக்கோ, அங்கே போனோன்னா சொன்னேனா.
எதுக்குடா 4-5 பென்சில் வச்சுருக்க?
காமி உன் பாக்ஸை.
ஆ
ஏ, பாக்ஸை காமிடா பார்ப்போம் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு.
எதுக்கு அத்தனை பென்சிலு?
அட, நாலே நாலு மூணு.
வா வா, டைம் ஆகுது.
சாக்ஸை பிச்சுட்டு எங்கெல்லாம் போட்டு வச்சிருக்கேடா பேப்பரை? அங்கேயே ஒன்று, அங்கேயே ஒன்று.
சரி விடுமா. ஐயோ, வெயிட் பண்ணுங்க,
சரி, பேக் எடுத்துட்டு வாங்க, வெளியே போகலாம். லஞ்ச் டவுல் எடுத்து டக்குனு உள்ளே போடு, உள்ளே போடுவா, வெளியே போவோம்.
வெயிட் பண்ணுமா. வைக்கிறோம். ஷூ ஒன்று தான் போட்டிருக்கேன், இன்னும் ரெண்டு போடணும்.
ரெண்டா? மொத்தத்தில் ரெண்டு தான்டா. ஒன்று போட்டாச்சு, ஒன்று தான் போடணும்.
எனக்கு மொத்தம் 3 கால், எனக்கு மொத்தம் 4 கால்.
சீக்கிரம் போடு.
அதான்
நாலு கால் எங்கே இருக்கு? நாலு கால்
இங்கே ரெண்டு, இதோ இங்கே ரெண்டு,
அது கை.
அதான் 4 கால்.
கை ஏறியாச்சு வண்டி. நீ தான் லேட்டு.
இந்த கையில் ரெண்டு ஷூ போடணும் இல்லை?
ஆமாம் ஆமாம், ரெண்டு ஷூ போடு.
பாய் சொல்லிட்டு வா எல்லாருக்கும்.
பாய்.
பாய் பாய்.
எனக்கு பாய்.
பாய்.
லஞ்ச் பேக் இருக்குடா.
லஞ்ச் வேணாம்ல, பிரியாணி வேணாம், போயிட்டு வா.
ஓகே பாய், நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய் பாய்ங்க. பாய் ஃபேமிலிஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.